ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மேக்னெட் ரோபோட். அது என்ன மேக்னெட் ரோபோட்? இப்போ மேக்னெட்டுக்கும் ரோபோட்டுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேக்னெட் இருக்கனால தான் நம்ம இந்த பூமியில் வந்து லீவ் பண்ண முடியுதுன்னு கூட சொல்லலாம். எப்படின்னா நம்ம எந்த ஒரு பொருளை நம்ம வானத்தை தூக்கி எறிஞ்சாலும் அது தானாகவே கீழே வந்து பூமியில் வந்து திரும்ப வந்து அடைஞ்சிரும். அது ஏன்னு சொன்னால் பூமியில் இருக்க காந்த துகள்கள்னால தான். பூமி முழுவதுமே காந்த துகள்கள் வந்து பரவி இருக்குது. இப்போ அந்த புவியீர்ப்பு விசையினால தான் மரத்தில் இருந்து எதாவது பழங்கள் கீழே விழுதுனா கூட கீழ் நோக்கி வருது. அதனால தான் கீழ் நோக்கி விழுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேக்னெட்டை இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன வயசில் என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த மேக்னெட் துகள் பீஸை வந்து நம்ம மண்ணில் போட்டோம்னா அந்த மண்ணில் இருக்க இரும்பு துகள்கள் எங்கெங்கே இருக்கோ அது எல்லாமே தானாக வந்து மேக்னெட்டில் வந்து என்ன ஆகும்னா வந்து அட்டாச் ஆகிடும். இப்போ அந்த இதை திரும்ப நம்ம அதை எடுத்துட்டு ஒரு பேப்பரில் எதுலையாவது அந்த இரும்பு துகள்களை நம்ம போட்டுட்டு அந்த பேப்பருக்கு அடியில் நம்ம மேக்னெட்டை என்ன பண்ண மூவ் பண்ணால் கூட அந்த பேப்பருக்கு மேலே இருக்கிறது என்ன ஆகும்னா அந்த இரும்பு வந்து நகரும். அது ஃபுல்லாக அந்த இரும்பு துகள்களோட கண்ட்ரோல் ஃபுல்லாகவே இந்த மேக்னெட் கிட்ட வந்துடும். இப்போ இந்த மேக்னெட் எப்படி எந்தெந்த திசையில் நம்ம மூவ் பண்ணுறோமோ அதே திசையிலெல்லாம் அந்த இரும்பு துகள்கள் மூவ் ஆகும். ஃபுல் கண்ட்ரோல் இந்த மேக்னெட் கிட்ட வந்துடும். அதே மாதிரி தாங்க இந்த பூமியில் எல்லா பொருளுமே இந்த புவியீர்ப்பு விசையினால தான் நம்ம எல்லா பொருளும் கீழ் நோக்கி விழுது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம பூமியில் நடக்கிறதுக்கு காரணமும் இந்த புவியீர்ப்பு விசையினால தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிலாலெல்லாம் கால் ஊன முடியாது, நடக்க முடியாது, குதிக்க முடியாதுங்கிறாங்க. இங்கே நம்ம எவ்வளோ தூரம் பசங்க விளையாடுறாங்க, குதிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த புவியீர்ப்பு விசை தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இன்னொன்று இந்த காந்தகத்தை நம்ம பீஸ்லாம் எடுக்கிறோம் இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா அது கீழே ஒரு சமயம் விழுந்துடும், பசங்க கீழே போட்டுருவாங்க. கீழே போட்டால் அந்த காந்தகம் என்ன ஆகும்னா ரெண்டாக உடஞ்சிரும். ரெண்டாக உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்னா ஒரு பக்கம் அதில் நார்த் போல், இன்னொரு பக்கம் சவுத் போல்னு சொல்லுவாங்க. இப்போ இதை வந்து நம்ம ஷிப்பில் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திசை காட்டுறதுக்கு நம்ம இந்த இதை காந்தக இதை தான் யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து என்ன ஆகும்னா இந்த நார்த் சைடை காட்டுமா, அந்த முள் வந்து நார்த் சைடு காட்டுற முள் தான் வச்சுருப்பாங்க. இப்போ அந்த இதை வச்சு தான் அவங்க பார்த்து எந்த திசைன்னு சொல்லி போகிறாங்க. இப்போ நமக்கு கூட இந்த இதில் 4 திசை இருந்தாலும் நமக்கு ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்கன்னா நார்த் போல் சவுத் போல்னு தான் சொல்லுவாங்க இந்த மேக்னெட். இந்த நார்த் போல் வந்து இப்போ அந்த ஒரு மேக்னெட் கீழே விழுந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த நார்த் போலும் நார்த் போலும் திரும்ப வந்து ஜாயிண்ட் ஆகவே ஆகாது.
ஆப்போசிட் சைடு தான் திரும்ப என்ன ஆகும்னா ஜாயிண்ட் ஆகும், நார்த்து சவுத்து. இப்போ இந்த நார்த்து நார்த்தும் நம்ம திரும்ப ஜாயின் பண்ணணும்னு நினச்சா கூட என்ன பண்ணணும்னா அது ரெண்டுமே ஜாயின் பண்ண முடியாது. பக்கத்தில் ஒரு விசை வந்து நடுவில் நமக்கு இருக்கிறது நமக்கு நல்லா தெரியும், ஒரு ஃபோர்ஸ் இருக்கும். ரெண்டே பக்கத்தில் கொண்டு போகவே முடியாது, வேறு திசையில் தான் என்ன ஆகும்னா அட்டாச் ஆகும் அது. அப்போ நமக்கு நார்த் போல் சவுத் போல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ரோபோட்டிக்கோ சொல்கிறோம். இப்போ ரோபோட்டிக் உலகமாக தான் ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே mixie, grinder, washing machine, fridge எல்லாமே நம்ம வந்து என்னென்னா மிஷின் தான். இனிமேல் இருக்க அடுத்த காலகட்டத்தில் இப்போ ஏஐ வேறு வந்துருச்சு, ஏஐ மிஷின் வேறு வந்துருச்சு. பால் எடுத்து போடுறதுக்கு எல்லாத்துக்கும் நமக்கு வந்து ஏஐ அதை யூஸ் பண்ணுறோம். இப்போ இனிமேல் இருக்க காலகட்டத்தில் முழுசாகவே ஏஐ உலகமாக தான் மாறும். அப்போ சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாமே ரோபோட்டிக் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், எல்லாருக்குமே ரோபோட்டிக் நாலேஜ் கண்டிப்பாக அவசியம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துடும். அப்போ இப்போ வந்து ரொபோட்டிக் நாலேஜ் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ சின்ன பசங்க படிக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஏன் மேக்னெட் ரோபோட்டுங்கிறது நான் சூஸ் பண்ணியிருக்கேன்னா, இது வந்து ரைமிங்காக இருக்குங்கிறதுக்காக தான் நான் மேக்ஸிமம் சூஸ் பண்ணதுக்கே அர்த்தமே. இதில் ஏன் என்னென்னா இந்த மேக்னெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா அது நார்த்து சவுத்துன்னு சொல்லிட்டு அவங்க பேர் வச்சுருக்காங்க இல்லைங்களா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு இது ஒரு காரணமாக தான் வச்சுருக்காங்க. இப்போ இன்னொன்று எனக்கு என்னென்னா நம்ம தமிழ்நாடு தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம காணாத நம்ம வெளியே இருக்க ஊரை விட நம்ம பார்த்த நம்ம ஊர் தான் நமக்கு வந்து சொர்க்கம். அதனால் தமிழ்நாடு தாங்க எனக்கு சொர்க்கம். இங்கே வந்து பேர் எப்படி வச்சுருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ரொபோட்டிக்ஸில் பேரே என்ன வைக்கணுன்னே தெரியலங்க. இனிமேல் பார்த்தா இன்னும் ரொபோட்டிக் காலம் வரும்போது எல்கேஜி யூகேஜி பசங்க கூட ரொபோட்டிக்ஸை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிற நிலமை வரும். அப்படிங்கும்போது அதில் பேர் கரெக்டாக இருக்கணும் இல்லைங்களா எல்லாத்துக்கும். இப்போ நம்ம ஜங்ஷன் பாக்ஸ் நம்ம வீட்டில் இருக்குது. ஒரு எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? ஒரு ஃப்ளக் பாயிண்ட் வந்து நம்ம ஃப்ளக் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அப்போ நமக்கு ரொம்ப தூரமாக நமக்கு தேவை, ரொம்ப லெங்க்த்தியாக தேவைப்படுது. இப்போ ஒரு அயன் பாக்ஸ்க்கே இருக்குது, நமக்கு லெங்க்த்தியாக தேவைப்படுது, நம்ம டேபிள் அங்கே கொஞ்சம் தூரமாக வச்சுருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணுறோம்? ஜங்ஷன் பாக்ஸ் வச்சு யூஸ் பண்ணுறோம். அப்போ ஜங்ஷன் பாக்ஸ்னு அதுக்கு பேர் இருக்குது. இன்னொன்று ஃப்ளக்குன்னு சொல்லிட்டு நமக்கு பேர் இருக்குது. ஆனால் இந்த ரொபோட்டிக்ஸில் அப்படி பேர் இருக்கா பாருங்கள். அதான் காரணம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா காரண பெயர்கள் எல்லாமே நிறைய இருக்கும். இப்போ அதனாலேயே எனக்கு வந்து தமிழ்நாடு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ இந்த ரொபோட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா இனிமேல் இருக்க காலகட்டத்தில் குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே அதை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் அதில் பேரே சரியாக இல்லைன்னு நினைக்கிறேங்க நான். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் வேணால் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதில் வந்து இன்னும் அவங்களுக்கு தெரியலையா, எனக்கு தெரியல என்ன பேர் வைக்கிறாங்க, வைக்க தெரியாதனால வச்சுருக்காங்களா பேர் இப்படி அப்படின்னு எனக்கு தெரியலங்க. Thank you viewers.